Tube Tamil வணக்கம். ரஷ்ய படைகள் கார்கிவ் நகரத்தில் பல திக்குகளில் நான்கு நகரங்களை நோக்கி தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றன. மிக வேகமாக அவர்கள் முன்னேறுவதாகவும் உக்ரைனிய படைகளினால் தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு இருப்பதாகவும் தமது படைகள் இயன்றளவு ரஷ்ய படைகளை முன்னேற விடாமல் தடுப்பதற்கான கடும் முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பதாக உக்ரைனினுடைய படைத்துறை தலைவர் கூறுகின்றார். அதேவேளை பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரான் ரஷ்யா செய்திருப்பது மிக ஆபத்தான மன்னிக்க முடியாத ஒரு செயல் என்றும் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இந்த தாக்குதலை எதிர்கொள்வதற்கு உக்ரைனுக்கு என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் வழங்க முடியுமோ அத்தனை ஆயுதங்களையும் நாங்கள் வழங்குவோம் என்றும் டேவிட் கேமரோன் ஆத்திரமாக காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். அவசர செய்தி. ரஷ்ய படைத்துறை உயர் மட்டங்களில் புட்டின் அதிரடி மாற்றம். புதிதாக அதிபர் பதவி ஏற்றதன் பின்னதாக இந்த மாற்றத்தை செய்திருக்கின்றார். கடந்த பன்னிரண்டு வருடங்களாக படைத்துறை அமைச்சராக இருக்கும் செர்ஜாய் ஷியோகுவை பதவியில் இருந்து அதிரடியாக தூக்கி வீசினார். அவருடைய இடத்தில் உதவி பிரதமராக இருக்கும் அண்ட்ரெச் பெலோஷேவ் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். புட்டினின் படைத்துறை அமைச்சரின் செயற்பாட்டில் திருப்தி இல்லாமல் இருந்த காரணத்தினால் இந்த புதிய பாதையில் அவர் மாற்றத்தை செய்திருக்கின்றார். இப்பொழுது நடைபெறும் போரை புதிய பாதையில் கொண்டு செல்லவும் மேலும் ஆற்றல் உள்ள ஒருவரை நியமிக்கவும் வேண்டும் என்கின்ற கொள்கைக்கு இணங்க இதை அவர் செய்திருக்கின்றார் என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஆனஸ் புக் நீல்சன் கூறுகின்றார். அதே போல புதிய படைத்துறை அமைச்சர் தனக்கான படைத்துறை தலைவராக ஒருவரை அறிமுகம் செய்வார் என்றும் இப்போதிருக்கும் படைத்துறை தலைவர் வெலரிச் கரசிமோவும் தூக்கி வீசப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. படைத்துறை அமைச்சரே படைத்துறை தளபதியையும் நியமிப்பது ரஷ்ய வளமையாக இருக்கின்ற காரணத்தினால் இவருடைய பதவியும் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. ஆனால் செர்ஜாய் ஷியோகு பாதுகாப்பு சபையில் இருப்பார் என்று கூறப்படுகின்றது. இது முக்கியமான பதவி அல்ல. அதிகமாக விளையாட்டு கழகங்கள் சிலரை போசகராக அமர்த்தி சாந்தி செய்வது போன்றதொரு வேலையாகவே இருக்கும். இவரோடு மோதித்தான் முன்னர் காலம் சென்ற வவுனா படையணி தலைவர் ஜவானிச் பிரிகோஷின் மொஸ்கோ நோக்கி படையெடுத்து பின் விமானத்தில் குண்டு வைக்கப்பட்டு மரணத்தை தழுவியது தெரிந்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிரிமியா குடா கைப்பற்றியதில் பதவி விலத்தப்பட்ட படைத்துறை அமைச்சர் செர்ஜாய் ஷியோகு முக்கிய பாத்திரம் வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு சபை தலைவர் நிக்கோலாய் புட்டுயேவ் தூக்கி வீசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இவரும் முன்னர் கிரிமியா குடா தாக்குதலில் முக்கிய பாத்திரம் வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் நடத்தி கொண்டிருக்கின்ற போரில் இதுவரை காலமும் பாரிய முன்னேற்றங்கள் ஏற்படாமல் இருப்பதில் அதிருப்தி கொண்டிருந்தார். இதற்கு காரணமான முக்கியமான அனைவரையும் பதவியிலிருந்து தூக்கி வீசுவதானது ரஷ்யாவினுடைய போர்க்கள காட்சிகளை மாற்றுவதற்கும் இந்த போரில் முக்கியமானதொரு திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் ரஷ்ய அதிபர் எடுத்திருக்கின்ற முக்கியமான முயற்சியாகும். ஆனால் செர்ஜி ஷோய்கு ரஷ்ய அதிபரனுடைய நண்பராக இருந்தவர், ரஷ்யாவினுடைய ஆளும் வர்க்கத்தின் உள் வட்டத்தில் இருக்கும் ஒருவராகும். எனவேதான் இவரை முற்றாக பதவியிலிருந்து தூக்கி வீசாமல் ஒரு பதவியை வழங்கி இவரை சாந்தப்படுத்தி இருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய நிர்வாகத்தில் ரஷ்ய படைகள் பலத்த இழப்புகளை சந்தித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஆற்றலுள்ளவராக இருந்தாலும் கூட உக்ரைனுடன் ஆரம்பித்த போரில் இவர் சரியான வெற்றிகளை ஈட்டி கொடுக்கவில்லை. இதனால் ரஷ்யா அடைந்திருக்கின்ற இழப்புகளுக்கு பிரதி உபகாரமாக இப்பொழுது உதவி பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த உதவி பிரதமர் முன்னரே காட்டமான கருத்துக்களை கூறி வரும் ஒருவரும் ரஷ்ய அதிபருக்கு மிகவும் வேண்டிய ஒருவராகவும் இருக்கின்றார். இவருடைய சாதனைகள் எப்படி வரும் என்பது கவனிக்கத்தக்கது. ரஷ்யா அணுகுண்டை கையில் எடுக்கும் என்கின்ற ஒரு தருணத்தில் இவருடைய நியமனம் வந்திருப்பதானது இவர் மேலும் கடும்போக்காக செல்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அணுகுண்டை பாவிப்பதாக இருந்தால் ரஷ்ய அதிபர் மட்டும் தனியே பாவிக்க முடியாது. அதற்கு சிறப்பான ஒரு சபை இருக்கின்றது. அந்த சபையினுடைய பரிபூரணமான அனுமதி இல்லாமல் அணுகுண்டை பாவிக்க முடியாது. இப்போதைய புதிய அமைச்சரும் அந்த அணுகுண்டை பாவிக்கின்ற இடத்தில் இருப்பார் என்ற காரணத்தினால் புதிய மாற்றங்கள் வருவதற்கான சூழலை இது காட்டுகின்றது. ரஷ்ய படைகள் எதற்காக கார்கிவை தேர்வு செய்தன? கார்கிவ் உக்ரைனுடைய வடபகுதியிலே இருக்கின்றது. கிழக்கு பிராந்தியத்தில் பதினெட்டிலிருந்து இருபது வீத நிலப்பரப்பை ரஷ்யா கைப்பற்றி விட்டது. இப்பொழுது வருவதற்கான காரணங்கள் இரண்டு என்று கூறுகின்றார்கள். முதலாவது, கார்கிவ் பகுதி ரஷ்யாவின் எல்லையாக இருக்கின்றது. எனவே உக்ரைனுடைய உளவு பிரிவினர் ஊடறுத்து ரஷ்யாவிற்குள் நடத்துகின்ற தாக்குதலுக்கு இந்த கார்கிவ் ஒரு முக்கிய இடமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஒரு பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற இராணுவ சூனிய பிரதேசம் போல, அதாவது வடகொரியாவிற்கும் தென்கொரியாவிற்கும் இடையே சுமார் ஐந்து கிலோமீட்டர் இடைவெளி தூரத்திலே இராணுவமே இல்லாத ஒரு வெற்றிட பகுதி காணப்படுகின்றது. இதுபோல ஒரு வெற்றிட பகுதியை உக்ரைனிய படைகளை பின்வாங்க செய்து உக்ரைனிய நிலப்பரப்பில் ஏற்படுத்தி ரஷ்யாவிற்கு பாதுகாப்பை ஏற்படுத்த போகின்றேன் என்று ரஷ்ய அதிபர் முன்னர் கூறியிருந்தார். இப்பொழுது அவர் அதைத்தான் செய்கின்றார் என்பது ஒரு கருத்து. இரண்டாவதாக, வடபுலத்தில் கார்கிவை நோக்கி படைகளை உள்ளே நகர்த்துவாராக இருந்தால் உக்ரைனிடம் படை பற்றாக்குறை இருக்கின்றது. எனவே கிழக்கிலிருந்து படைகளை நகர்த்தி கார்கிவினுடைய முன்னேற்றத்தை தடுத்தல் வேண்டும். அவ்வாறு தடுக்கின்ற பொழுது கிழக்கிலிருந்து மேலும் முன்னேறுவதற்கு ரஷ்ய படைகள் முயற்சி எடுக்கும். இப்படி இரண்டு விடயங்கள் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஆனால் மூன்றாவதாக ரஷ்ய அதிபரிடம் இருக்கின்ற திட்டம் தெரியவில்லை. இருப்பினும் உக்ரைன் முன்னேறி சென்று நவீன ஆயுதங்களை பாவித்து ரஷ்யாவை தள்ளாட வைக்குமாக இருந்தால் தற்காலிக பாதுகாப்பிற்காக உக்ரைனினுடைய இராணுவ முகாம்களை முற்றாகவே சாம்பல் மேடுகளாக மாற்றக்கூடிய அளவிற்கான கணிசமான அளவு தாக்கம் கொண்ட அணுகுண்டுகளை அவர் வீசலாம் என்கின்ற ஒரு கருத்தும் அவருடைய பிரதானமான ஆலோசகர்களும் ரஷ்ய விவகார நிபுணர்களும் ரஷ்யா இதை பாவிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டதாக கூறிய செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் மிக மோசமாக இருக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் நூற்றி ஆறு இலக்குகளில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றதாகவும் ஆயிரக்கணக்கான வீடுகள் இப்பொழுது இருளில் கிடப்பதாகவும் மின்சாரம் சகல இடங்களிலும் துண்டிக்கப்பட்ட நிலை காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ஒரு நிமிடம் கூட ஓய்வு விடாமல் தொடர் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டு இருப்பதாக கார்கிவ் பகுதி கவர்னர் கூறுகின்றார். நாலாயிரம் பேரை மிக நெருக்கமான பகுதிகளில் இருந்து மீட்டு சென்று இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் ஒலெக்சாண்டர் சுயர்ஸ்கி இந்த போரை நடத்துவதில் மிகுந்த கடினங்கள் இருப்பதாகவும் பெரும் தியாகங்களுடன் தாங்கள் நடத்தி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய இந்த கருத்தானது உக்ரைனிய படைகளுக்கு எந்த வகையில் நம்பிக்கையும் உற்சாகமும் ஊட்டும் என்பதை சரியாக கணிப்பிட முடியவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய பெல்கரோட் பகுதியில் இருக்கின்ற பெரும் கட்டிட தொகுதியொன்று இடிந்து முற்றாக சரிந்திருக்கின்றது. ஏழு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இடிபாடுகளுக்குள் இப்பொழுது தேடுதல் நடைபெறுகின்றது. உக்ரைன் இதற்கு தான் பொறுப்பில்லை என்று கூறியிருக்கின்றது. உக்ரைன் மட்டும் புதிய கோணத்தில் தாக்குதலை நடத்தி திருப்பத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் அந்த திருப்பத்தை இப்பொழுது இருக்கும் படை நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து ரஷ்ய அதிபரினால் தடுக்க முடியாமல் போகுமாக இருந்தால் அவரும் திருப்பந்தரும் ஆயுதத்தை முன்னெடுப்பார் என்றே கருதப்படுகின்றது. இவ்வாறு உக்ரைனிய போர்க்களம் மிக நெருக்கடியான ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் காசாவில் நடைபெறப் போகின்ற போரினுடைய நெருக்கடிக்கு இணையான நெருக்கடியாக இந்த நெருக்கடியும் உச்சம் பெறுகின்றது. இந்த இரண்டு உச்சங்களும் எங்கு சென்று முடிய போகின்றன என்பது தெரியவில்லை. உச்சத்திற்கு அடுத்தபடியான அதற்கும் மேலே என்கின்ற இடத்திற்கு செல்லுமாக இருந்தால் வல்லரசுகள் இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும். வல்லரசுகள் இறங்குமா, இல்லை இதுதான் உச்சம் என்று மெல்ல நகர்ந்து விலகி செல்லுமா என்பது ஒரு கேள்வி. இப்போது இருக்கின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது வல்லரசுகள் இறங்க வேண்டுமாக இருந்தால் வல்லரசுகளினுடைய பெரும் படைப்பயிற்சிகள் நடைபெற வேண்டும். அதற்கான சமிக்ஞைகள் எதுவும் இல்லாமல் இருக்கின்றது. எனவே இந்த போக்கிலேயே இந்த போரை விடப் போகின்றார்கள் போல் இருக்கின்றது என்பதுதான் அவர்களினுடைய உடல் மொழியாக தெரிகின்றது. ஆனால் எந்த நேரமும் எதுவும் நடைபெறலாம் என்ற நிலை நோக்கி இந்த விவகாரம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.